துருதுருவென ஓடி விளையாடும் குழந்தைகளை ஒரே இடத்தில் அமர வைக்க கலைத்திறனால் மட்டுமே முடியும். சேலத்தில் பல மணி நேர முயற்சியில் குழந்தைகளால் உருவாக்கப்பட்ட களிமண் விநாயகர் சிலைகள் சுற்றுச்சூழலையும் சிறு குழந்தைகளின் படைப்பாற்றலையும் மேம்படுத்திடும் வகையில் அமைந்திருந்தது. இது குறித்த சிறப்பு செய்தி தொகுப்பினை தற்போது பார்க்கலாம்.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, பின் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே என்கிறார் புலமைப்பித்தன். தொழில்நுட்பம் பெரிய அளவில் வளராத காலகட்டத்தில் இந்த நடைமுறை சாத்தியமானதாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு அன்னையுடன் இணைந்து சமூகமும் நொடிக்கு நொடி மாறும் தொழில்நுட்பமும் சமூக வலைதளங்களும் குழந்தை வளர்ப்பில் முக்கிய இடத்தை பிடித்துவிட்டன. கொரோனாவுக்கு பிந்தைய காலகட்டத்தில் சிறு குழந்தைகளின் கவனிப்பு திறன் வெகுவாக குறைந்துவிட்டது. இதனை மீட்டெடுக்கும் வகையிலும் சுற்றுச்சூழல் மீதான விழிப்புணர்வை ஏற்படுத்திடும் விதமாகவும் சேலத்தில் நடைபெற்ற நிகழ்வு துரு துருவென இருக்கும் சிறு குழந்தைகளை ஒரே இடத்தில் அமர வைத்து கவனத்தை குவிய வைத்துவிட்டது. விநாயகர் சதுர்த்தி இன்னும் ஓரிரு தினங்களில் கொண்டாடப்பட உள்ள நிலையில் சிறு குழந்தைகளை கொண்டு களிமண் விநாயகர் சிலைகளை உருவாக்கும் நிகழ்வு நடத்தப்பட்டது. விநாயகர் சதுர்த்தி விழாவின் மிக முக்கிய சவாலாக இருப்பது அந்த சிலைகளை நீர்நிலைகளில் கரைக்கும் போது சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாக இருக்க வேண்டும் என்பதுதான். அதற்கேற்றபடி களிமண்ணை கொண்டு குழந்தைகள் விநாயகரை அழகுற வடிவமைத்தனர். பீடம், உருவம், தும்பிக்கை, கைகளில் மோதகம், லட்டு வைத்தபடி ஆசீர்வதிக்கும் அமைப்பு, தலையில் கிரீடம் என மூன்று மணி நேரத்திற்கு மேலாக பாடுபட்டு தங்களுக்கு பிடித்தமான விநாயகர் சிலைகளை குழந்தைகள் உருவாக்கினர். இதன் மூலம் சுற்றுச்சூழலுக்கு உகந்த விநாயகரை உருவாக்க வேண்டும் என்ற மனப்பான்மை குழந்தைகளுக்கு சிறு வயதிலேயே மனதில் ஆழமாக பதியும் என்கிறார் ஒருங்கிணைப்பாளர் திருமதி ஆர்த்தி.
பிஓபி இது யூஸ் பண்ணாம நம்ம கிளேல பண்றப்ப இதை நம்ம வீட்லயே வந்து நீங்க இதை இமர்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அதுலயே நீங்க பிளான்ட் க்ரோ பண்ணலாம், இல்லை நம்ம கார்டன்லயே அந்த வாட்டரை நம்ம இது பண்ணிக்கலாம். So we are helping the nature also. And கிட்ஸுக்கும் இது நம்ம சின்ன வயசுலேருந்து சொல்லி கொடுக்குறப்ப நம்ம நேச்சருக்கு அவங்களும் ஹெல்ப் பண்றாங்க. அண்ட் ப்ளஸ் அவங்களோட கிரியேட்டிவிட்டியும் அதை இது காட்டுறதுக்கு அவங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு.
உலகை படைக்கும் இறைவனை தங்களது கைகளால் குழந்தைகள் உருவாக்கிய காட்சி உணர்வு பூர்வமாக இருந்தது. விநாயகர் சதுர்த்தி திருநாளில் தங்கள் கைப்பட உருவாக்கிய சிலையை வழிபட வேண்டும் என்கிற நோக்கம் நிறைவேறியிருப்பதாக பெருமிதம் தெரிவிக்கிறார் மாணவி அனன்யா.
எங்கள் விநாயகர் வந்து நாங்கள் பூஜை பண்ணுவோம் எங்கள் கணேஷ் சதுர்த்திக்கு. அண்ட் விசர்ஜன் பண்ணுற போது கூட எங்கள் கார்டன்லேயோ இல்லை எங்கள் கிட்டேயே நாங்கள் விநாயகர் இருக்கிற மாதிரி நாங்கள் வச்சுக்கலாம். Because we can plant a plant இந்த இது, இல்லைன்னா அந்த சாயிலை வந்து நாங்கள் வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் பிளாஸ்டிக் மாதிரி எந்த பொல்யூஷனும் இல்லாமல் இது ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லியான கணேஷா.
குழந்தைகளின் கவனிப்பு திறனை மீட்டு அவர்களை ஏறத்தாழ மூன்று மணி நேரத்திற்கு மேலாக செல்போன்களின் பிடியிலிருந்து தள்ளி வைக்கும் வகையில் இந்த நிகழ்வு அமைந்திருந்தது. சுற்றுச்சூழலுக்கு உகந்த விநாயகர் சிலைகளை சிறு குழந்தைகள் உருவாக்கும் வகையில் நடைபெற்ற இந்த நிகழ்வு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.